Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இப்போல்லாம் பயங்கரமாக ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். உடல்நிலையை ரொம்ப சரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் செய்கிறது ஒன்று சூப்பரான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் சீமான் அவர்கள் கூட ஒரு சரியான ஒரு பிரபலம் வந்து அதாவது ஜிம்மில் ஒர்க் பண்ணியிருக்காரு. நல்லா கவனிங்க, அந்த பிரபலம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள். சீமான் அவர்கள் கூட மோகன்லால் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. இந்த காணொலி வந்து இணையதளம் முழுக்க ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் வந்து சீமானவர்கள் வந்து சரியான குற்றச்சாட்டுகளை வந்து திமுக மேலே வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெரினால நேற்று நடந்த ஒரு முக்கியமான விஷயம் தான் அது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. அந்த பதினஞ்சு லட்சம் மக்களை வந்து ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட்டே இல்லாமல் வந்து ஒரு சரியாக அவங்கள வந்து வழி நடத்த முடியாமல் திமுக அரசு திணறினது வந்து எப்படின்றது தெரியல. இந்த கூட்டம் ஒன்றும் தெரியாமல் அந்த கூட்டம் கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு பத்து லட்சம் பேர் மினிமம் வருவாங்க. பதினஞ்சு லட்சம் பேர் ஓகே, ஒரு அஞ்சு லட்சம் பேர் கஷ்டப்பட்டால் கூட மீதி பத்து லட்சம் பேர் சங்கடப்படாமல் போயிருக்கணும் இல்லையா? அந்த பதினஞ்சு லட்சம் பேருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வெஸ்ட்டை வச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் சொன்னதெல்லாம் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு மோசமான அரசு இருக்கும்போது அவங்க ஜாலியாக கண்ணாடி போட்டு அந்த ஷோவை ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, மக்கள் எப்படி கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போனாங்களோ இல்லையா அப்படின்றது இவங்களுக்கு தெரியல. இதில் வந்து விசிக மாநாடை வந்து இவங்க கலாய்க்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை சீமானவர்களும் பயங்கரமாக போட்டு கிழிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள். மோகன்லால் சீமானவர்கள் வந்து சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ண காணொலி எப்படி இருந்தது அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.